சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இன்னைக்கு பார்க்க போறது ரத சப்தமி இந்த ரத சப்தமி மங்களகரமான நாலு வெள்ளிக்கிழமை சப்தமி வருகிறது ரத சப்தமின்னா என்னன்னு பார்ப்போம் அதுக்கப்புறம் அதற்குண்டான காரியங்கள் என்னன்னு பார்ப்போம் மகாபாரத போர் நடந்துச்சு அதுல பீஷ்மர் வீழ்த்தப்பட்டார் அப்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க எல்லாருக்கும் மரணம் எப்ப நிகழணும் அப்படின்றது அவங்களுடைய கர்மால இருக்குது ஆனால் நம்மளுடைய பீஷ்மாச்சாரியாருக்கு மட்டும் அவர் விரும்புகின்ற நேரத்தில் தான் அவருக்கு மரணம் தழுவணும் அப்படின்றது அவர் வாங்கி வந்த வரம் அப்ப பீஷ்மர் வீழ்த்தப்பட்ட விட்டு அர்ஜுனன் வந்து அம்பு படுக்கையில் அவரை படுக்க வச்சான் அவர் எதுக்காக காத்துட்டு அப்படின்னாக்க உத்ராயணம் வரட்டும் உத்ராயணம் வந்தை விட்டு என்னுடைய உயிரை போக்கி கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காத்திருந்தார் அவருக்கு தாகம் எடுக்கும் அப்படின்றதுனால அர்ஜுனன் என்ன பண்ணார் அப்படின்னாக்க பூமியில தன்னோட வில்லால ஒரு துளையிட்டு கங்கா மாதாவை வரவழிச்சு அவருடைய தாகத்தை தனிச்சிருந்தார் எல்லாரும் அவங்கள சுற்றி இருந்தாங்க பீஷ்மரை சுற்றி இருந்தாங்க உத்ராயணமும் வந்துச்சு உத்ராயணம் வந்து விட்டு உயிர் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பீஷ்மர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தார் ஆனாலும் உயிர் போகலை இவருக்கு குழப்பமான நிலை வந்துருச்சு நம்ம உத்ராயணம் வந்துருச்சு நம்ம உயிர் போகணும்னு பிரார்த்தனை பண்ணோம் ஏன் உயிர் போகலை அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது பக்கத்தில் கிருஷ்ணர் கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாரும் இருந்தாங்க ஆனாலும் இவருடைய உயிர் போகலை அப்போதான் நம்மளுடைய வேதத்துக்கு சக்கரவர்த்தியான வேத வியாசர் வந்தார் வேத வியாசர் வந்தவுட்டு பீஷ்மாச்சாரியார் கேட்டார் என்னது எனக்கு ஏன் இன்னும் உயிர் போகலை உத்ராயணத்தில் உயிர் போகணுன்றது தானே என்னோடய பிரார்த்தனை ஆனால் என் பிரார்த்தனை ஏன் நிறைவேறலை நான் வேறு என்ன பாவம் செய்தேன் அப்படின்னு வேதவியாசர்கிட்ட கேட்குறார் வேதவியாசர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க நீங்கள் பாவம் பண்ணினது அப்படின்னாக்க கண்ணுக்கு தெரிஞ்சு செய்கிறது தான் பாவம்ன்றது கிடையாது ஒருத்தருக்கு பிரச்சனை நடக்கும் பொழுது ஒருத்தருக்கு அவமானம் நிகழும் பொழுது அந்த அவையில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் உதவி பண்ணலன்னாலும் உங்களுக்கு பாவம் வந்து சேரும் அப்படின்னாரு வேத வியாசர் சரி என்ன பாவம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவருக்கு ஞாபகம் வந்துச்சு பாஞ்சாலி அவங்க துயில துரியோதனை துச்சாதனனை வச்சு உரியும் பொழுது அந்த இடத்துல பீஷ்மாச்சாரியாரும் இருந்தார் மற்ற எல்லாரும் இருந்தாங்க இருந்தவங்கெல்லாம் கண்டும் காணாமலும் இருந்தாங்க என்னடாது ஒரு அவையில் பெண் மாணவங்கப்படுத்தப்படுறாங்களே அப்படின்றத கண்டும் காணாமலும் இருந்தாங்க அந்த இடத்துல பீஷ்மாச்சாரியாரும் இருந்தார் அவரும் கையறு நிலையில் இருந்தார் கையெழு நிலை அப்படின்னாக்க ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் ஆனால் பாஞ்சாலி அபயம் அபயம் என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று அப்படின்னு அங்கே உள்ளவங்க அத்தனை பேருகிட்டையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டா அங்கே பீஷ்மரும் இருந்தார் அவரும் அதை பார்த்துட்டு பார்க்காமல் இருந்துட்டார் தான் வேதவியாசர் சொன்னார் நீங்க வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச பாவம் செஞ்சா மட்டும் பாவம் கிடையாது ஒருத்தர்கள் சபையில் பிரச்சனை துயில் உரியும் பொழுது உங்கள் கண்கள் பார்த்தும் பாராமலும் இருந்தது காது கேட்டும் கேளாமலும் இருந்தது வாய் வேண்டாம் அப்படின்னு அப்செக்ஷன் பண்ணாமல் இருந்துச்சு தினவெடுத்த தோள்கள் வாழ உருவாமல் இருந்துச்சு கைகள் கால்கள் எழுந்திருக்காம அதை பண்ணாத அப்படின்றத சொல்லாமல் தடுக்காமல் இருந்தீங்க அப்படி தடுக்காமல் இருந்ததும் ஒரு பாவம்தான் அந்த பாவம் போனாதான் நீங்கள் முன்னேற முடியும் இல்லை அப்படின்னு சொன்னாக்க உங்களுடைய ஜீவன் போகாது அப்படின்னு சொல்கிறாரு வியாசர் அப்போ தான் வேதவியாசர்கிட்டையே நீங்கள் தான் எல்லாம் உணர்ந்த சக்கரவர்த்தியாச்சே எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறார் அப்போ பீஷ்மர் என்ன சொல்கிறார் சூரியனை சுட சூட்டை எனக்கு பிழிந்து தாங்க நான் அதன் மூலியமாக அந்த அபயங்களை பார்க்காத கண்கள் கேட்காத காது பேசாத வாய் தினவெடுத்த கைகள் மற்றும் எழுந்திருக்காத கால்கள் அத்தனையிடையும் இது பண்ணிட்டு என்னுடைய உயிரை விடுறேன் அப்படின்னு பீஷ்மாச்சாரியார் வேண்டி விரும்பி வேதவியாசத்தை கேட்டார் அப்போ தான் என்ன பண்ணார் வேதவியாசரை பொறுத்தளவுக்கு இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்க அந்த சூரியனுக்கு விருப்பமானது எருக்க இலை எருக்க இலைய உங்களுடைய மேனியில் ஒன்று வச்சு அலங்கரிக்கிறேன் அலங்கரிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது உஷ்ணத்தினால உங்களுடைய உடம்பில் பட்டு அத்தனையும் எரியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் எருக்க இலையை வச்சு அலங்காரம் பண்ணுறார் அப்போ அன்னைக்கு திதி ஏகாதேசி திதி அப்போ அந்த அலங்காரம் பண்ணுற டயத்தில் எருக்கலையை வச்சு அலங்காரம் பண்ணுற இடத்தில் அவருடைய ஜீவன் அவருடைய உடலை விட்டு பெரியுது அதுக்குத்தான் ரத சப்தமி அப்படின்னு பேர் சரி இதில் பீஷ்மருக்கு திதி சிரார்த்தம் கொடுக்க யாரும் இல்லையே அப்படின்னு தர்மர் வேண்டிக்கிட்டாரு யார்கிட்ட வேதவியாசிட்ட கேட்டார் அப்போ சொன்னார் ரிஷிகளுக்கும் சரி நெக்ஷிய பிரம்மச்சாரிகளுக்கும் ஸ்திதி சார்த்தம் கொடுக்க வேண்டியது கிடையாது இருந்தாலும் உன்னுடைய விருப்பத்தின் பேரில் இந்த ரத சப்தமி அன்னைக்கு உலகத்தில் உள்ள மக்கள் அத்தனை பேரும் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்துட்டு அந்த எருக்க இலையை தன்னுடைய உடல்களில் வச்சுட்டு குளிக்கும் பொழுது இது பீஷ்மருக்கும் நீர் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் நீர் கடன் செலுத்தக்கூடிய காலகட்டங்கள் அந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்துட்டு இயற்கை இலையை வச்சுட்டு குளிச்சுட்டாக்க அவங்களுக்கு உண்டான பாவங்கள் அத்தனையும் சப்தமி அன்னைக்கு போகும் அதே போல் ஏகாதசி அன்னைக்கு பீஷ்மருக்கு உண்டான நீர்க்கடனையும் செலுத்துவாங்க அதனால் இந்த பாரத தேசத்தில் அந்த இதை கொண்டு வந்தது தான் ரத சப்தமி அப்போ இந்த ரத சப்தமி அன்னைக்கு நாமும் நம் வீட்டார்களும் நம் குடும்பத்தார்களும் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்துட்டு அந்த எருக்கை இலையை வச்சுட்டு ஸ்நானம் பண்ணும்பொழுது நம்மளுடைய பாவங்களும் பொசுக்கப்பட்டு பீஷ்மருக்குண்டான நீர்க்கடனையும் செலுத்துவோம் இதுவரையிலும் நம்ம சேனலை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை எடுத்துனிங்கனாக்கா நாங்கள் போடுற அத்தனை வீடியோவும் உங்களுக்கு வரும் நல்லது நமஸ்காரம்